வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் திருவற்றியூர் தேரடி பகுதியில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவற்றியூர் கிழக்கு பகுதி அலுவலகத்தில் மாவட்ட கிழக்கு செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனத்தின் ஆலோசனையின்படி திருவற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் திமு தனியரசின் ஏற்பாட்டில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருவற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் அமைந்துள்ள திமுக கிழக்கு பகுதியின் பணிமனையில் சுமார் ஆயிரம் பேருக்கு அரிசுவை உணவு மற்றும் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கிய கழக துணை பொது செயலாளர் சென்னை மண்டல பொறுப்பாளர் ராசா சிறப்பு அழைப்பாளர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி திருவற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் திருவற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் தீநகர் எஸ் மோகன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் பகுதி கழக செயலாளர்கள் மாவட்ட கழக நிர்வாகிகள் பொதுக்குழு உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் பகுதி கழக நிர்வாகிகள் வட்டக்கழக செயலாளர்கள் மாவட்ட பிரதிநிதிகள் வட்டக்கழக நிர்வாகிகள் மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் பாக முகவர்கள் பிஎல்ஏ டூ பிஎல்சி பிடிஏ பாக ஒருங்கிணைப்பாளர்கள் கழக தோழர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்